எத்தனையோ குடும்பத்திலே இப்பொழுது நடக்கின்ற காலத்திலே குழந்தை பாக்கியம் கிடைப்பது மிகவும் துர்லபமாக கஷ்டமாக இருக்கிறது. பலவிதமான மருத்துவ முறைகளை கையாண்டும் பலன்கள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் அந்த குறை தீர்ந்து சந்தோஷமாக நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு நாளை 29/3/2025 சனிக்கிழமை. இப்படி குழந்தையே இல்லாத குறை பல குடும்பங்களிலே அதிகரித்து வருகின்றது. இது சம்பந்தப்பட்ட தம்பதிகள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பெரும் மனக்குறையாகவே இருக்கிறது. இந்த குறையை தீர்ப்பதற்கு ஒரு வழி, முற்பிறவிகளிலே செய்த பல தீய செயல்களால், கர்ம வினைகளால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விடுகிறது. அதை தீர்ப்பதற்கு இந்த அமாவாசையுடன் இஷ்டி கூடும் நாளிலே, நாளைக்கு அப்படிதான் வருது சனிக்கிழமை, வேதாரண்யம் அருகில் உள்ள கோடியக்கரை, அந்த கோடியக்கா அப்படி என்று சொல்வார்கள். இந்த கோடியக்கரை தீர்த்தத்திலே நீராடி ஸ்ரீ மைத்தடங்கண்ணி அம்பிகை சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்திலே வழிபட்டு பசுவிற்கு சுத்தமான அகத்திக்கீரையை நன்றாக மனமாற கொடுத்து உங்களுடைய குருவை வேண்டிக் கொண்டு இறைவனை வேண்டிக் கொண்டு கொடுத்து ஏழைகளுக்கு மந்தார இலையிலே அன்னதானம் செய்து வர குழந்தை வரம் உடனே கிடைக்கும், நல்வழியும் பிறக்கும். எதையும் தேடி அலைய வேண்டாம். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது நாளை 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை கூடும் இஷ்டி நாளாக அமைவது நமக்கு பெரும் அரிய சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதால் புண்ணியம் அதிகமாக உங்களுக்கு வந்து சேரும். எல்லாம் நமது அகஸ்திய விஜயத்திலே கொடுக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. முக்கிய குறிப்பாக பூஜை செய்தவுடன், பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்தவுடன் உங்களது குருவிற்கு அதை நீரினால் அர்ப்பணம் செய்து விடுங்கள். இதை பற்றி விளக்கம் தருவதற்கு 9488765604 திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக நாளை அமாவாசை சனிக்கிழமை மகாகரினால் பைரவ அவதார லோகம். இப்படி பைரவ லோகத்திலே இரவு காலத்தில் பகல் காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். இதுபோல் ஒரு அற்புதமான மகா கரிநாள், சனி மகா கரிநாள், இப்படி பைரவருக்கும் ஏற்ற சனிக்கிழமையில் கூடிய சகல கோடி பித்ரு சாபங்களையும் பித்ரு தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான சனிக்கிழமையிலே தர்ப்பண தானங்கள் எல்லாம் செய்து மாலை சூரிய அஸ்தமனம் மறையும் பொழுது ஜலதீபம் நீரில் விளக்கேற்றி வழிபட்டு பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இன்று போதாயன அமாவாசை செய்தவர்களுக்கும் இதே விதிமுறை. இன்று தீபம் ஏற்றுவதும் நாளையும் ஜலதீபம் ஏற்றுவதும் அளவற்ற புண்ணியத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு எதிர்காலத்திலே நல்ல பாதுகாப்பையும் கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.